அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாங்கள் இன்று சில விடயங்களை பற்றி பார்க்க போகின்றோம். அதை நாம் எங்கள் வீடுகளில் செய்து கொண்டிருந்தால் எங்கள் வீடுகளில் நிரந்தரமாக பரக்கத் இருக்கும். பரக்கத் என்றால் அபிவிருத்தி என்று பொருள். நாம் நினைத்து கொண்டிருப்போம் பரக்கத் என்றால் அதிகளவான செல்வம் வந்து குவிவது என்று. ஆனால் அதிகளவான செல்வம் இருந்தாலும் அளவுக்கு மீறிய செலவு, எங்கள் வருமானத்தை மீறிய செலவு, அந்த வருமானத்திலோ அல்லது அந்த வருவாயிலோ எங்களுக்கு சந்தோஷம், மகிழ்ச்சி, நிம்மதி, திருப்தி இல்லாவிட்டால் அங்கு பரக்கத்தில்லை என்பதுதான் அர்த்தம். நாம் இந்த விடயங்களை செய்தால் எங்களுடைய வீடுகளுக்கு ரஹ்மத்துடைய மலக்குகள் வருகின்றார்கள். இதன் மூலம் எங்களுடைய வீடுகளில் அருளும் பரக்கத்தும் நிறைந்திருக்கும். அது மட்டுமின்றி ரஹ்மத்துடைய மலக்குகளின் வருகையினால் எங்கள் வீடுகளில் சக்கீனா என்று சொல்லப்படும் அமைதி நிலவும். அந்த வீடுகளில் பிரச்சனைகள் நீங்கி சந்தோஷம், மகிழ்ச்சி ஏற்படும். எல்லா காரியங்களிலும் பரக்கத் ஏற்படும். நிறைய பேர் சொல்வதை நாம் கேட்டிருப்போம், எங்கள் வீட்டில் எப்பொழுது பார்த்தாலும் பிரச்சனை தான், சண்டைக்கு மேல் சண்டை வந்து கொண்டிருக்கின்றது, பிரச்சனைக்கு மேல் பிரச்சனையாக இருக்கின்றது, வருவாயை மீறிய செலவு இருக்கின்றது, அதிகரித்து கொண்டே செல்கின்றது எங்களுடைய வீட்டு செலவுகள் என்று. இவை அனைத்துக்கும் காரணம் பரக்கத் இல்லாமையேயாகும், அந்த வீட்டில் அமைதி இல்லாமையேயாகும், ரஹ்மத்துடைய மலக்குகளின் வருகை இல்லாமையேயாகும். ஆகவே எங்கள் வீடுகளில் இந்த பிரச்சனைகள் எல்லாம் இருக்கின்றது என்றால் நாம் கடைபிடிக்க வேண்டியது இந்த விடயங்களைத்தான். எனவே நாம் இவற்றை கடைபிடித்தால் எங்கள் வீடுகளில் அதன் பிறகு மகிழ்ச்சியும் நிம்மதியும் சந்தோஷமும் பரக்கத்தும் நிறைந்திருக்கும். இந்த வீடியோவுக்குள் நாம் நுழைவதற்கு முன்பாக இந்த பதிவு உங்களுக்கு பிரயோசனமுடையதாக இருந்தால் இதை உங்கள் குடும்பத்தாருடனும் நண்பர்களுடனும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அவர்கள் நன்மைகள் செய்வதற்கு காரணமாக நீங்கள் இருந்தால் அந்த நன்மை உங்களையும் வந்து சேரும். அது மட்டுமின்றி இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து லைக் பண்ணிக்கொள்ளுங்கள். அப்படி செய்தால் உங்களுக்கு நான் பதிவேற்றும் எல்லா வீடியோக்களும் உங்களை வந்து சேரும். அது மட்டுமின்றி அடுத்தவர்களுக்கும் இது போய் சேர்வதற்கு அது காரணமாக இருக்கும். இப்பொழுது நாம் அந்த விடயங்கள், அதாவது எங்கள் வீடுகளில் பரக்கத்தை ஏற்படுத்தும் ரஹ்மத்துடைய மலக்குகளின் வருகையை ஏற்படுத்தும் அந்த விடயங்கள் என்னவென்று பார்க்கலாம். அதில் முதலாவது விடயம் என்னவென்றால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள், உங்கள் வீடுகளை கபருஸ்தான்களாக ஆக்காதீர்கள் என்று. கபருஸ்தான் ஆக்காதீர்கள் என்றால் அதற்கான விளக்கம் என்னவென்றால், அதற்கு இரண்டு வகையான விளக்கங்களை கொடுக்கின்றார்கள். அதாவது கபருஸ்தான்களில் நாம் தொழுகை நடத்த மாட்டோம், அதே போன்று நாம் எங்கள் வீடுகளில் தொழவில்லை என்றால் அந்த வீடுகளும் கபருஸ்தான்களைப் போன்றுதான் இருக்கும். தொழாத இடமான கபருஸ்தான் போன்றுதான் நாம் தொழாமல் எங்கள் வீடுகளில் இருந்தால் அந்த வீடும் இருக்கும். ஆகவே நாம் எங்கள் வீடுகளை தொழுகைக்குரிய இடமாக, நாம் தொழுது வரும் இடமாக, ஐவேளை தொழுகையை நிறைவேற்றக்கூடிய ஒரு இடமாக எங்கள் வீடுகளை நாம் ஆக்கிக் கொள்ள வேண்டும்.
ஆண்களாயிருப்பின் பள்ளிக்கு சென்று ஜமாஅத்தோடு தொழுது வரலாம் ஃபர்லுடைய தொழுகைகளை. ஆனால் சுன்னத்துடைய தொழுகைகளை வீட்டில் தொழுவது நல்லது, வீட்டில் தொழுவது சிறந்தது. ஆகவே ஆண்கள் தங்களுடைய வீடுகளில் சுன்னத்தான தொழுகைகளை தொழுது கொள்ளலாம். பெண்கள் ஐவேளை தொழுகை, சுன்னத்தான தொழுகைகளை தங்கள் வீடுகளில் நிறைவேற்றி வரலாம். தொழுகையை எந்த காரணத்தை கொண்டும் விட்டுவிடக்கூடாது. ஆகவே நாம் இவ்வாறு தொழுகைகளை எங்கள் வீடுகளில் நிலைநாட்டினால் அந்த வீடுகளில் பரக்கத் இருக்கும், ரஹ்மத்துடைய மலக்குகளின் வருகை இருக்கும், அந்த வீட்டில் சக்கீனா எனப்படும் அமைதி நிலவும், அந்த வீடுகளில் சந்தோஷம் நிலவும். ஆகவே நாம் எங்கள் வீடுகளை தொழுகைக்குரிய இடமாக மாற்றிக்கொள்ள வேண்டும். ஆனால் சிலர் சொல்லுவார்கள், நான் ஐவேளை தொழுகையை வீட்டில் தொழுது வருகின்றேன், சுன்னத்தான தொழுகைகளை தொழுகின்றேன், எங்கள் வீடுகளில் நிம்மதி இல்லை என்று. ஆனால் அந்த வீட்டில் அவர் மட்டும் தொழக்கூடியவராக இருப்பார், மற்ற யாருமே இந்த தொழுகையை சரிவர கடைபிடிக்காதவர்களாக இருப்பார்கள். ஆகவே ஒரு வீட்டிலுள்ள அனைவருமே தொழுகையை நிறைவேற்றக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அப்படி இருந்தால்தான் அந்த வீட்டில் பரக்கத் இருக்கும், அமைதி இருக்கும், சந்தோஷம் இருக்கும். அதே போன்று உங்கள் வீடுகளை கப்ருஸ்தான்களாக ஆக்காதீர்கள் என்பதற்கு இரண்டாவது விளக்கம் என்னவென்று பார்த்தால், கப்ருஸ்தானில் ஷைத்தான்கள் இருப்பார்கள். ஆகவே எங்கள் வீடுகளில் ஷைத்தான்களின் நடமாட்டம், ஷைத்தானின் ஊசலாட்டம் அதிகமாக இருந்தால் அந்த வீடுகளுக்கு ரஹ்மத்துடைய மலக்குகள் வரமாட்டார்கள். எப்படியான வீடுகளில் ஷைத்தான் குடிகொண்டிருப்பான் தெரியுமா? குர்ஆன் ஓதப்படாத வீடுகள், அல்லாஹ்வை தொழாத வீடுகள், அல்லாஹ்வை நினைவு கூறாத வீடுகள், அனாச்சாரங்கள், குர்ஆன் சுன்னாவுக்கு மாறுபட்ட விடயங்கள் நடக்கும் வீடுகளில் ஷைத்தானின் ஆதிக்கம் அதிகமாக இருக்கும். ஆகவே அப்படியான வீடுகளில் ரஹ்மத்துடைய மலக்குகளின் வருகை இருக்காது. ஆகவே நாம் எங்கள் வீடுகளை இவ்வாறான தீங்குகளை விட்டும் பாதுகாத்து கொள்ள வேண்டும். ஷைத்தானுக்கு எந்த காரணத்தை கொண்டும் எங்கள் வீடுகளில் இடம் கொடுத்துவிடக்கூடாது. ஆகவே எங்கள் வீடுகளில் நாம் தொழுகை, திக்ரு, குர்ஆன் ஓதுதல் போன்ற நல்ல அமல்களை செய்து வர வேண்டும். அல்லாஹ் தடை செய்த விடயங்களை எங்கள் வீடுகளில் செய்வதை விட்டும் நாம் தவிர்த்து கொள்ள வேண்டும். இவ்வாறு செய்தால் அந்த வீடுகளில் ரஹ்மத்துடைய மலக்குகளின் வருகை இருக்கும், பரக்கத் இருக்கும், அமைதி இருக்கும், சந்தோஷம் இருக்கும், பிரச்சனைகள் இருந்த இடம் தெரியாமல் போய்விடும். இரண்டாவது விடயம் என்னவென்று பார்த்தால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள், உங்கள் வீடுகளை நீங்கள் சுத்தமாக வைத்துக் கொள்ளுங்கள், யூதர்களுக்கு ஒப்பாகாதீர்கள் என்று. ஏன் என்று பார்த்தால் யகூதிகள் வீடுகளை சுத்தமாக வைத்து கொள்ள மாட்டார்கள். அதே போன்று நீங்கள் இருக்காதீர்கள், அது உங்களுக்கு பரக்கத்தை ஏற்படுத்தாது என்று கூறியுள்ளார்கள். ஆகவே நாம் எங்கள் வீடுகளை தூசி, ஒட்டடை, அழுக்குகள் இல்லாமல், நஜீஸ் இல்லாமல் எப்பொழுதுமே சுத்தமாக சுத்தத்தை பேணி வைத்து கொள்ள வேண்டும். அது மாத்திரமின்றி எங்கள் வீடுகளை அழகாகவும் வைத்து கொள்ள வேண்டும்.
அல்லாஹ் அழகானவன், அல்லாஹ் அழகை நேசிக்கக்கூடியவனாக இருக்கின்றான். ஆகவே நாம் எங்கள் வீடுகளை அழகாக வைத்து கொள்ள வேண்டும். அதற்காக ஆடம்பரமாக செலவு செய்ய வேண்டும் என்ற அவசியமில்லை. எங்களிடம் இருப்பதை கொண்டு எங்களுடைய வருமானத்திற்கு ஏற்ப நாம் எங்களுடைய வீடுகளை எப்படி அழகாக வைத்து கொள்ள முடியுமோ அதுபோன்று நாம் அழகாக துப்புரவாக வைத்துக்கொள்ள வேண்டும். இந்த சுத்தத்தில் இன்னொரு விடயமும் இருக்கின்றது. அதாவது நாம் எங்கள் வீடுகளை ஷிர்கை விட்டும் சுத்தமாக வைத்து கொள்ள வேண்டும். ஷிர்கான விடயங்கள் எங்கள் வீடுகளில் நடைபெறுவதை விட்டும் நாம் எங்கள் வீடுகளை சுத்தமாக்கிக் கொள்ள வேண்டும். ஷிர்கான விடயங்களை விட்டும் வீடுகளை பாதுகாப்பது எப்படி என்று பார்த்தால், சில வீடுகளில் நாம் பார்க்கலாம், மூலைக்கு மூலை வீடுகளில் சில போத்தல்களை தொங்கவிட்டிருப்பார்கள், தகடுகளை தொங்கவிட்டிருப்பார்கள். இப்படி நாம் செய்வதும் ஷிர்கான விடயம்தான். இதில் அல்லாஹுவுக்கு மாறுபட்ட விடயங்கள் எழுதப்பட்டிருக்கும். எனவே நாம் இவ்வாறான விடயங்களை விட்டும் எங்கள் வீடுகளை தூய்மையானதாக தூய்மைப்படுத்தி வைத்து கொள்ள வேண்டும். ஆகவே நாம் இவ்வாறு எங்கள் வீடுகளை சுத்தப்படுத்தி வைத்து கொண்டால் அந்த வீடுகளில் மலக்குமார்களுடைய வருகை இருக்கும். ரஹ்மத்துடைய மலக்குமார்கள் வருகை தருவார்கள். பரக்கத் நிலவும், அமைதி நிலவும். அல்லாஹ் அல் குர்ஆனிலே கூறுகின்றான், யார் ஈமான் கொண்டு அதில் ஷிர்கை கலக்காமல் இருக்கின்றார்களோ அவர்களுக்குத்தான் பாதுகாப்பு, அவர்களுக்குத்தான் அமைதி கிடைக்கும் என்று. இன்னும் அவர்கள்தான் வெற்றியாளர்கள் என்று அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். ஆகவே நாம் எங்களுடைய ஈமானுடன் இவ்வாறான ஷிர்கான விடயங்களை கலக்காமல் இருந்தால் எங்களுக்கு அதில் நிம்மதி ஏற்படும், வெற்றி ஏற்படும், பரக்கத் ஏற்படும். அடுத்ததாக எங்கள் வீடுகளில் பரக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய மூன்றாவது விடயம் என்னவென்று பார்த்தால், அல் குர்ஆனை கொண்டு எங்கள் வீடுகளை அலங்கரிப்பது. அல் குர்ஆனை கொண்டு எங்கள் வீடுகளை அலங்கரிப்பது என்றால் அல் குர்ஆனை ஷோகேஸில் வைத்து அலங்கரிப்பது அல்ல. அல் குர்ஆனை நாம் ஒவ்வொரு நாளுமே எங்கள் வீட்டில் ஓதி வருபவர்களாக இருக்க வேண்டும். அவ்வாறு நாம் அல்லாஹ்வினுடைய இந்த வார்த்தை, அல்லாஹ்வினுடைய கலாமை ஒவ்வொரு நாளும் எங்கள் வீடுகளில் ஓதி வந்தால் அந்த வீடுகளுக்கு ரஹ்மத்துடைய மலக்குகள் வருகின்றார்கள். எந்த வீடுகளில் குர்ஆன் ஓதப்படுகின்றதோ அந்த குர்ஆன் ஓதுதலை கேட்பதற்காகவே மலக்குமார்கள் வருகை தருகின்றார்கள். ரஹ்மத்துடைய மலக்குமார்கள் வருகை தருகின்றார்கள். மலக்குமார்களினுடைய பிரார்த்தனை அந்த இடத்திலே ஏற்படுகின்றது. எனவே நாம் எங்கள் வீடுகளில் ஒவ்வொரு நாளும் குர்ஆனை ஓதி வருபவர்களாக இருக்க வேண்டும். எங்கள் வீடுகளில் சிறு பிள்ளைகள் இருந்தால் அவர்களை நாம் சிறு வயதிலிருந்தே இந்த குர்ஆனை ஓதுவதற்கு பழக்கப்படுத்திவிட வேண்டும். ஒவ்வொரு நாளுமே குர்ஆனை ஓதுவதற்கு எங்கள் குழந்தைகளை பழக்கப்படுத்திவிட வேண்டும். நாம் எங்கள் குழந்தைகளுடன் சேர்த்து முழு குடும்பமாக இருந்து இந்த குர்ஆனை ஓதி வர வேண்டும். இவ்வாறு நாம் செய்தால் எங்கள் வீடுகளில் ரஹ்மத்துடைய மலக்குகள் வருகை தருகின்றார்கள். அந்த வீடுகளில் பரக்கத், சக்கீனா என்னும் அமைதி ஏற்படும். இன்று நாம் நிறைய வீடுகளை பார்க்கலாம். அங்கு குர்ஆன் வைத்திருக்கும் அந்த செல்ஃபே தூசி படிந்து காணப்படும். அதை அவர்கள் வருடத்தில் ஒரு மாதத்தில் மட்டும்தான் தொட்டே இருப்பார்கள். அதாவது ரமலானுடைய மாதத்தில் மட்டும் அந்த குர்ஆனை திறந்து ஓதியிருப்பார்கள். மற்ற 11 மாதங்களும் அது தொடாமல் பாழடைந்து தூசி படிந்து அப்படியே இருக்கும். ஆகவே நாம் இந்த நிலைமையை விட்டும் எங்களை மாற்றிக்கொள்ள வேண்டும். ஒவ்வொரு நாளும் எங்கள் வீடுகளில் நாம் இந்த குர்ஆனை ஓதி வர வேண்டும். தொடர்ந்து ஓதி பாருங்கள், உங்கள் வீடுகளில் எவ்வகையான மாற்றம் நிலவுகின்றது என்று, எவ்வாறான அமைதி ஏற்படுகின்றது என்று, எவ்வாறான சந்தோஷம் ஏற்படுகின்றது என்று. நான்காவது விடயம் என்னவென்று பார்த்தால், எங்கள் வீடுகளில் பரக்கத்தை தடுக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு விடயம்தான் ஷைத்தான்களின் ஆதிக்கம். இந்த ஷைத்தான்களை நாம் எங்கள் வீடுகளை விட்டும் விரட்டி அடிக்க வேண்டும். ஆம், நாம் எப்படி இந்த ஷைத்தான்களை எங்கள் வீடுகளை விட்டு விரட்டி அடிப்பது? சூரத்துல் பக்கராவை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள், இந்த சூரத்துல் பக்கரா எந்த வீடுகளில் ஓதப்படுகின்றதோ அங்கிருந்து ஷைத்தான் விரண்டோடுகின்றான் என்று. ஆகவே நாம் எங்கள் வீடுகளில் ஒவ்வொரு நாளுமே இந்த சூரத்துல் பகராவை ஓதி வர வேண்டும். சூரத்துல் பக்கரா பெரிய சூறாவாக இருக்கின்றது. சில வேளை அதை எங்களால் ஒரு நாளையில் ஓதி முடிக்க முடியாது, ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் ஓதி முடிக்க முடியாமல் இருக்கும். எங்களுக்கு முடியுமானால் நாம் அதை ஒரு நாளைக்கு 2 நேரம் என பிரித்து அப்படி ஓதிக்கொள்ளலாம். அப்படி இல்லை என்றால் 2 நாளைக்கொருக்கா அல்லது 3 நாளைக்கொருக்கா இந்த சூரத்துல் பகராவை ஓதி முடிக்கலாம். எனவே நாம் இந்த சூரத்துல் பகராவை எங்களுடைய வீடுகளில் ஓதி வந்தால் எங்களுக்கு கண்ணூறு பாதிப்பு ஏற்படாது. ஷைத்தானுடைய தீங்களை விட்டும் அல்லாஹ் பாதுகாத்து விடுவான். சூனியக்காரர்கள், செய்வினைக்காரர்களின் தீங்களை விட்டும் அல்லாஹ் எங்களை பாதுகாத்து விடுவான். எந்த வீடுகளில் சூரத்துல் பக்கரா ஓதப்படுகின்றதோ அங்கு செய்வினையோ சூனியமோ பாதிக்காது. ஆகவே நாம் எங்கள் வீடுகளில் இந்த சூரத்துல் பகராவை ஒவ்வொரு நாளுமே ஓதி வருவோம். எனவே நாம் சூரத்துல் பக்கராவினுடைய கடைசி 2 வசனங்களையும் எங்கள் வீடுகளில் தொடர்ந்து 3 நாளைக்கு ஓதி வந்தால் ஷைத்தானின் ஊசலாட்டங்களை விட்டும் அல்லாஹ் எங்களையும் எங்கள் வீடு வாசல்களையும் பாதுகாக்கின்றான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் இதை ஒவ்வொரு நாள் இரவிலும் ஓதி வந்திருக்கின்றார்கள். ஆகவே நாமும் இந்த சூரத்துல் பக்கராவினுடைய கடைசி 2 வசனங்களையும் ஆமனர் ரசூல் என்று தொடங்கும் அந்த கடைசி 2 வசனங்களையும் தொடர்ந்து ஓதி வருபவர்களாக இருப்போம். ஐந்தாவது விடயம் என்னவென்று பார்த்தால், எந்த வீடுகளில் உருவப்படமும் நாயும் இருக்கின்றதோ அந்த வீடுகளுக்கு மலக்குமார்கள் வரமாட்டார்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். நாம் இன்று சில வீடுகளை பார்க்கலாம். எங்கள் முஸ்லிம்களே அதிகமாக நாய் வளர்க்கக்கூடியதை காணக்கூடியதாக இருக்கின்றது. அது மட்டுமின்றி தங்கள் வீடுகளில் போட்டோக்களை ஃப்ரேம் செய்து, உருவப்படங்களை ஃப்ரேம் செய்து வீட்டு வாசலிலும் வீட்டு வராண்டாவிலும் மேலும் வீட்டில் ஹாலிலும் எல்லா இடங்களிலுமே மாட்டிவிடக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள்.
குழந்தைகளுடைய ஃபோட்டோக்கள், பெரியவர்களுடைய ஃபோட்டோக்கள், குடும்ப ஃபோட்டோ என்று எல்லா ஃபோட்டோக்களையும் ஃப்ரேம் செய்து வீடுகளில் மாட்டிவிட்டிருக்கின்றார்கள். எனவே நாம் இவ்வாறு செய்வதால் எங்கள் வீடுகளில் பரக்கத் இல்லாமல் போய்விடும். ரஹ்மத்துடைய மலக்குகள் எங்கள் வீடுகளுக்கு வரமாட்டார்கள். அப்படி அவர்கள் வரவில்லை என்றால் எங்கள் வீடுகளில் எங்கே பரக்கத் இருக்கப் போகின்றது? சண்டை சச்சரவுகள், பிரச்சனைகள், அமைதியின்மை, சந்தோஷமின்மை, மனக்குழப்பம் அனைத்துமே இருந்து கொண்டிருக்கும். அடுத்ததாக நாம் பாவமான விடயங்களில் அதிகமாக ஈடுபடுவதையும் குறிப்பிடலாம். இதுவும் எங்கள் வீடுகளில் உள்ள பரக்கத்தை இல்லாமல் செய்துவிடும். எங்கள் வீடுகளில் நாம் அடிக்கடி சண்டை போட்டுக்கொள்வது, அடுத்தவர்களை பற்றி புறம் பேசுவது, பொய் சொல்லுவது, அடுத்தவர்களுக்கிடையில் கோல் மூட்டி சண்டை சச்சரவுகளை இழுத்து விடுவது போன்ற காரியங்களில் நாம் ஈடுபட்டாலும் அதுவும் எங்களினுடைய பரக்கத்தை இல்லாமல் செய்துவிட போதுமானது. ஆகவே நாம் இவ்வாறான பாவமான காரியங்களை விட்டும், பொய் சொல்வதை விட்டும், சண்டை சச்சரவுகளில் ஈடுபடுவதை விட்டும், கோல் மூட்டுவது, புறம் சொல்வது போன்ற காரியங்களை விட்டும், இன்னும் நாங்கள் எவ்வாறான பாவங்களை செய்கின்றோமோ அவ்வாறான பாவங்களை விட்டும் நாம் எங்களை பாதுகாத்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக நாம் பார்க்க வேண்டிய மிக முக்கியமான விடயம் இது. ஒரு தாய்தான் ஒரு குழந்தைக்கு பாடசாலை, ஒரு தாய்தான் ஒரு குழந்தையின் கல்வியின் ஆரம்ப நிலையம். ஆகவே தாய்தான் தங்களுடைய குழந்தைகளுக்கு மார்க்க கல்வியை புகட்டக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். நல்ல விடயங்களை சொல்லிக் கொடுக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். ஆரம்பத்தில் நாம் எங்கள் குழந்தைக்கு மார்க்க கல்வியை கற்றுக் கொடுத்தால்தான் எங்கள் குழந்தை சாலிகான குழந்தையாக வளரும். நாம் எங்கள் வீடுகளில் நல்ல விடயங்களை செய்ய வேண்டும். நாம் ஐவேளை தொழுது வர வேண்டும். நாம் குர்ஆன் ஓதி வர வேண்டும். நாம் குர்ஆன் ஓதும் போது எங்கள் குழந்தைகளையும் பக்கத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். குழந்தைகள் அதன் மூலம் எங்களை பார்த்து கற்றுக்கொள்ளும். சில வீடுகளில் பார்க்கலாம், பெற்றோர்கள் தொழுதால் குழந்தைகளும் பக்கத்தில் வந்து உட்கார்ந்து தொழுவார்கள். பெற்றோர்கள் குர்ஆன் ஓதினால் குழந்தைகளும் குர்ஆனை எடுத்துக்கொண்டு ஓத தெரியாவிட்டாலும் ஏதோ ஓதிக்கொண்டிருப்பார்கள். எனவே குழந்தைகள் ஒரு நல்ல விடயமாக இருந்தாலும் சரி, ஒரு கெட்ட விடயமாக இருந்தாலும் சரி, முதலாவது கற்றுக்கொள்வது தன்னுடைய தாயிடமிருந்துதான். ஆகவே நாம் எங்கள் குழந்தைகளுடன் நல்ல முறையில் நடந்து நல்ல விடயங்களை கற்றுக் கொடுத்து, மார்க்க கல்வியை கற்றுக் கொடுத்து ஈமானை எங்கள் குழந்தைகளுக்கு புகுத்திவிட வேண்டும். அப்பொழுது எங்கள் குழந்தைகள் சாலிகான குழந்தைகளாக, தக்வாதாரிகளாக வருவார்கள். இதுவும் எங்கள் வீடுகளில் பரக்கத்தை ஏற்படுத்தக்கூடியது. ஆனால் நாம் இன்று எங்கள் குழந்தைகளுக்கு மார்க்க கல்வியை புகட்டுவதை விட்டுவிட்டு உலக கல்வியின் பக்கம் எங்கள் குழந்தைகளை துரத்தி அடித்து கொண்டிருக்கின்றோம். டியூஷன் டியூஷன் என்று உலக கல்விக்கே முக்கியத்துவம் கொடுத்து அதன் பக்கமே ஓடிக்கொண்டிருக்கின்றோம். ஸ்கூல் ஹோம்ஒர்க், டியூஷன் என்று குழந்தைகளை அலைக்கழித்து கொண்டிருக்கின்றோம். நாம் அந்த கல்விக்கு கொடுக்கும் முக்கியத்துவத்தை, உலக கல்விக்கு கொடுக்கும் முக்கியத்துவத்தை எங்கள் மார்க்க கல்விக்கு ஒரு 10 வீதமாவது கொடுக்கின்றோமா என்று பார்த்தால் அது கேள்விக்குரியே. ஆகவே நாம் உலக கல்விக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கின்றோமோ அதை விட முக்கியத்துவம் நாம் எங்களுடைய மார்க்க கல்விக்கு கொடுக்க வேண்டும்.
உலக கல்வியால் செய்ய முடியாததை எங்களுடைய மார்க்க கல்வியின் மூலம் சாதிக்க முடியும். உலக கல்வியால் நேர் வழிகாட்ட முடியுமா என்று கேட்டால் அது கேள்விக்குறிதான். ஆனால் எங்கள் குழந்தைகளுக்கு நாம் மார்க்க கல்வியை கற்றுக் கொடுத்து குழந்தைகளின் உடைய உள்ளத்தில் நாம் அல்லாஹ்வுடைய பயத்தை போட்டுவிட்டால், ஈமானை போட்டுவிட்டால், எங்கள் குழந்தை எங்கள் கண்காணிப்பில் இல்லாவிட்டாலும் எங்கு சென்றாலும் வழி தவறாதவர்களாக, ஈமான்தாரிகளாக, சாலிகான குழந்தைகளாக இருப்பார்கள். அல்லாஹ்வின் அச்சத்தை ஊட்டி வளர்க்கப்பட்ட குழந்தைகள், ஈமானை புகுத்தி வளர்க்கப்பட்ட குழந்தைகள் பெற்றோருடைய கண்காணிப்பில் இல்லாவிட்டாலும் நாம் அல்லாஹ்வினுடைய கண்காணிப்பில் இருக்கின்றோம் என்ற எண்ணம் அவர்களினுடைய உள்ளத்தில் எப்பொழுதுமே பதிந்திருக்கும். அதன் காரணமாக அவர்கள் பாவகரமான விடயங்களில் ஈடுபடுவதை விட்டும் தங்களை தாங்களே பாதுகாத்துக் கொள்வார்கள். அவர்களை அல்லாஹ் பாதுகாத்து விடுவான். ஷைத்தானின் தீங்கை விட்டும் அல்லாஹ் அவர்களை பாதுகாத்து விடுவான். ஆகவே நாம் எங்களுடைய குழந்தைகளுக்கு மார்க்க கல்வியை, குர்ஆனுடைய கல்வியை கற்றுக் கொடுப்பதற்கு முன்னுரிமை வழங்க வேண்டும். நாம் அன்றாடம் ஓதும் துஆக்களை எங்கள் குழந்தைகளுக்கு எங்களால் முடியுமானவரை மனப்பாடம் செய்வதற்கு அவர்களை ஊக்குவிக்க வேண்டும், பயிற்றுவிக்க வேண்டும். அடுத்ததாக எங்கள் வீடுகளில் பரக்கத் ஏற்பட வேண்டும் என்றால் நாம் செய்ய வேண்டிய மிக முக்கியமான ஒரு விடயம்தான் இது. நாம் எங்கள் வீடுகளுக்குள் புகும் போதும், நாம் சாப்பிட ஆரம்பிக்கும் போதும் அல்லாஹ்வை நினைவு கூற வேண்டும். பிஸ்மில்லாஹி ரஹ்மானி ரஹீம் என்று கூறிதான் நாம் எங்கள் உணவுகளை சாப்பிட ஆரம்பிக்க வேண்டும். எங்கள் வீட்டுக்குள் நுழைய வேண்டும். நாம் வீட்டுக்குள் நுழையும் போதும் சரி, சாப்பிட ஆரம்பிக்கும் போதும் சரி, அல்லாஹ்வை நினைவு கூறவில்லை என்றால் ஷைத்தான் கூறுவானாம், இன்று உங்களுக்கு இங்குதான் இருப்பிடம், இன்று உங்களுக்கு இங்குதான் உணவு என்று. நாம் பிஸ்மில் சொல்லாமல் வீட்டுக்குள் நுழைந்தால் ஷைத்தானும் எங்களுடன் வீட்டுக்குள் வந்து விடுவான். அவனுடைய இருப்பிடமாக எங்களுடைய இருப்பிடம் மாறிவிடும். அவனுடைய ஆதிக்கம்தான் அங்கு மேலோங்கி இருக்கும். நாம் பிஸ்மில் சொல்லாமல் சாப்பிட்டால் எங்கள் உணவை ஷைத்தான் சாப்பிட்டு விடுவான். அந்த உணவில் எங்களுக்கு பரக்கத் இருக்காது, திருப்தி இருக்காது. அதன் மூலம் எவ்வளவுதான் சாப்பிட்டாலும் வயிறு நிரம்பாத ஒரு தன்மை எங்களுக்கு ஏற்படும். எனவே ஷைத்தானுடைய ஆதிக்கம் இந்த வீடுகளில் நிறைந்திருக்கும். ஷைத்தான் குடிகொண்ட வீடுகளில் ரஹ்மத்துடைய மலக்குமார்களின் வருகை இருக்காது. நாம் வீட்டிற்குள் நுழையும் போதும் சரி, சாப்பிட ஆரம்பிக்கும் போதும் சரி, பிஸ்மில் சொல்லி சாப்பிட்டால், பிஸ்மில் சொல்லி வீட்டிற்குள் நுழைந்தால் ஷைத்தான் தன்னுடைய கூட்டாளிகளிடம் கூறிவிடுவானாம், இன்று உங்களுக்கு இங்கு தங்கும் இடமில்லை, இன்று உங்களுக்கு இங்கு உணவும் இல்லை என்று. ஆகவே நாம் பிஸ்மில் சொல்லி நுழைந்தால் எங்கள் வீடுகளுக்குள் ஷைத்தான் வருகை தரமாட்டான், ஷைத்தானுடைய ஆதிக்கம் இருக்காது. பிஸ்மில் சொல்லி சாப்பிட்டால் ஷைத்தானுடைய ஆதிக்கம் எங்களிடம் இருக்காது. ஆகவே அல்லாஹ் எங்களை பிஸ்மில் சொல்லக்கூடியவர்களாக அந்த இடத்தில் எங்களுக்கு சில வேளை மறந்துவிடும். அவ்வாறான மறதியை விட்டும் அல்லாஹ் எங்களை பாதுகாத்து விட வேண்டும். நாம் வெளியே எங்காவது சென்றுவிட்டு வந்திருப்போம். வீட்டுக்குள் நுழையும் பொழுது பிஸ்மில் சொல்ல மறந்து விடுவோம். அது ஷைத்தானுடைய ஊசலாட்டமாக கூட இருக்கலாம். அல்லாஹ் எங்களை அவ்வாறான மறதிகளை விட்டும் பாதுகாத்து விட வேண்டும்.
ஆகவே நாம் எங்கள் வீடுகளுக்குள் நுழையும் போது பிஸ்மில் சொல்லி நுழைவோம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் என்று அல்லாஹ்விடம் ஷைத்தானின் தீங்கை விட்டு பாதுகாப்பு தேடிக்கொள்வோம். அத்துடன் சலாம் கூறியவர்களாக எங்கள் வீடுகளுக்குள் நுழைவோம். அப்பொழுது அங்கு ஷைத்தான் எங்கள் வீடுகளை விட்டும் விரண்டோடி விடுவான். எங்கள் வீடுகளில் சாந்தி சமாதானம் நிலவும், சந்தோஷம் நிலவும், ரஹ்மத்துடைய மலக்குகளின் வருகை இருக்கும். ஆகவே நாம் எப்பொழுதுமே எங்கள் வீடுகளில் இந்த ஏழு விடயங்களையும் பின்பற்றி வருவோம். இன்ஷா அல்லாஹ், அல்லாஹ் தன்னுடைய கிருபையால் எங்கள் வீடுகளை பரக்கத்துடைய வீடுகளாக, நிம்மதியான வீடுகளாக, சந்தோஷம் நிறைந்த வீடுகளாக, அல்லாஹ்வை நினைவு கூறக்கூடிய வீடுகளாக ஆக்கி வைப்பான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.